السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சொல் செயல் அனைத்துமே வஹியின் அடிப்படையில் தான் இருக்கும் என்பதை எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை நெறிகளை பற்றி அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஒமா யன்திகு அனில் ஹவா, அவர்கள் தம் இஷ்டப்படி எதையும் பேசுவதில்லை. இன்ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, இது அவர்களுக்கு வஹி என்னும் இறை செய்தி மூலம் அறிவிக்கப்பட்டதை அன்றி வேறு இல்லை என்பதாக அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தை பற்றி இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒவ்வொரு சொல்லும் செயலும் மனித குலத்திற்கு நன்மைகள் நிறைந்ததாக இருக்குமே தவிர அது தீமையை தராது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். முதலில் நபி அவர்களின் எந்த ஒரு நடைமுறையும் விஞ்ஞான ரீதியாக மறு பரிசீலனை செய்ய தேவையும் இருக்காது என்பதை நமக்கு வரலாற்று குறிப்பு சுட்டிக்காட்டக்கூடியதாக, இறைமறை வசனம் நமக்கு சிறந்த உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களுடைய சொல்லும் அனைத்துமே உண்மையானதாக இருக்கும் என்பதை மேற்காணக்கூடிய இறைமறை வசனம் நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. அபுதாவுத் என்ற நூலிலும், முஸ்னத் அஹ்மது என்ற நூலிலும், தாரமி என்ற நூலிலும், ஹாக்கிம் என்ற நூலிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து செவியுறும் செவியுறக்கூடிய கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் மனனம் செய்ய நாடி அவற்றை நான் என்ன செய்வேன், எழுதி வந்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன சொல்றாங்களோ அந்த சொற்களை எல்லாம் என்னுடைய செவியால் கேட்டு அதை மனனம் செய்வதற்காக நான் என்ன செஞ்சேன், எழுதி வந்தேன். ஆனால் அவ்வாறு நான் எழுதுவதை பார்த்த குறைஷியர்கள் தடுத்து என்ன என்ன செஞ்சாங்க, இப்படிலாம் எழுத வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவ்வாறு சில விஷயங்களை சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோபத்திலும் மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியிலும் பேசும் ஒரு மனிதராக இருக்கக்கூடிய ஒரு நிலையில், கோபத்திலையும் பேசுவாங்க மகிழ்ச்சியிலையும் பேசுவாங்க. அப்படி பேசக்கூடிய ஒரு மனிதராக இருக்கும் நிலைமையில அவர்களிடமிருந்து நீர் கேட்கக்கூடிய செவியுறக்கூடிய எல்லா விஷயங்களையும் எழுதுகிறீரே என்று என்ன செஞ்சாங்க, அந்த குறைஷியர்கள் என்னிடத்துல கேட்டாங்க. இதை கேட்டதும் நான் என்ன செஞ்சேன், எழுதுவதை கொஞ்சம் நிறுத்தி விட்டு கொஞ்ச நாள் நான் என்ன செஞ்சிட்டேன், அந்த எழுதுறதை நான் நிறுத்தி விட்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய் இது பற்றி முறையிட்டேன். இவ்வாறு என்ன குறைஷி குறைஷிகள் என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னாங்க, நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நான் எழுதக்கூடியவனாக இருந்தேன், மனனம் செய்யக்கூடியவனாக இருந்தேன். அப்போ இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை சொன்னாங்க. அவங்க கோபத்திலையும் இருப்பாங்க, மகிழ்ச்சியிலையும் இருப்பாங்க. அவங்க அப்படி பேசக்கூடிய ஒரு மனிதராக இருக்கக்கூடிய நிலைமையில அதை போய் நீங்க எழுதி வைக்கிறீங்களே என்பதாகலாம் கேட்டாங்களே அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் விரல்களால் வாயை சுட்டிக்காட்டி தம் விரல்களால் வாயை சுட்டிக்காட்டி இவ்வாறு சொன்னாங்க, உக்துபு, நீ எழுதி கொள்வீராக, நீ எழுதுவீராக. ஃபவல்லதி நஃப்ஸி பியதிஹி, என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக, மா யஹ்ருஜு மின்ஹு இல்லா ஹக்குன், இதிலிருந்து, அதாவது என்னுடைய இந்த நாவிலிருந்து உண்மையை தவிர வேறு எதுவும் வெளிவராது, அதனால நீங்க என்ன செய்யுங்க, எழுதி கொள்ளுங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, குறிப்பிட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். குறைஷியர்களின் பேச்சை கேட்டு சில நாட்கள் எழுதுவதை நிறுத்தி இருந்த நான் அன்றிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அனைத்து செய்திகளையும் அனைத்து பேச்சுக்களையும் மீண்டும் நான் எழுத துவங்கினேன் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அப்படி அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி அவர்களின் காலத்திலேயே நபி மொழிகளை தொகுத்து வைக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. எனவேதான் அவர்கள் தொகுத்து வைத்திருந்த நபிமொழிகளின் தொகுப்பிற்கு முஸ்னத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பில் நாம் பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, சிலவங்க சில விஷயத்தை சொல்லுவாங்க, அதாவது அது இல்லை, அவங்க அப்படி நடக்கலை, இவங்க இப்படி நடக்கலை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இது வந்து இப்ப அதனால் இதை பின்பற்ற வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பல விதத்தில் குழப்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி குழப்பத்திற்கு மத்தியில் நாம் என்ன செய்யக்கூடாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த வழிமுறைகளை நாம் விட்டுவிடக்கூடாது என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. அந்த வகையில் நாம் என்ன செய்யணும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சொல் செயல்களையும் முழுமையான முறையில் பின்பற்றக்கூடிய ஒரு சிறந்த நல்லடியார்களாக இருக்க வேண்டும். ஏன்னா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்ஸாதிக், உண்மையாளருங்கிற பெயர் பெற்றவங்க. அதே போன்று அண் எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை வசனத்தின் மூலமாக அவங்க பேசக்கூடிய ஒவ்வொன்றும் வஹியை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அவங்க பேசுனாங்கன்னா அது உண்மையானதாக தான் இருக்கும் அப்படிங்கிறத எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சர்டிபிகேட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முன்மாதிரியாக இருக்கின்றது. அத்தகைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னத்தை வழிமுறையை பேணி அவர்களுடைய ஒவ்வொரு சொல் செயலையும் பின்பற்றி அதன் மூலமாக எல்லா விதமான பாக்கியம் பெற்ற நன்மனிதர்களாக ஈருலகிலும் வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.